சார் உங்களுக்கு டவுட்டு நிறையா இருக்குன்னா கொஷின் கேளுங்க, அது வந்து நம்ம பயிற்சி வீடியோவுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஓகேங்க சார்.
இல்லை மிஷின் வாங்குறதுன்னா நான் அது எப்படி டீட்டெயில்னு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேன்.
ஆ இல்லை சார், இப்போ எனக்கு எதுவுமே தெரியாது. நான் யூடியூப்பில் சை ஒரு சைடு இன்கம் மாதிரி பார்க்கலாம் அப்படிங்கும்போது பார்க்கும்போது எல்லோரும் வந்து அந்த யூடியூப் ஏடிஎம் எடுக்கலாம், அதுக்கப்புறம் நிறைய சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு வீடியோங்களை பார்க்கும்போது இதில் மந்த்லி வர்றது ரெவன்யூ வர்ற மாதிரி போட்டிருந்தாங்க. சரி, இது எப்படி எடுக்கிறது, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இதுக்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸ் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்களாங்க சார்.
ஓகே சார், இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது நீங்கள் இந்திய குடிமகனாக இருக்கணும், ஃபர்ஸ்ட் ஒன்.
ஓகேங்க சார்.
செகண்டு, நீங்கள் பேன் கார்டு ஆதார் கார்டு வச்சுருக்கணும்.
ஓகேங்க சார்.
அடுத்து வந்து படிப்பு வந்து இம்பார்ட்டண்ட்டாக கேட்கல இன்றைய வரை.
சரிங்க சார்.
ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ண தெரிஞ்சால் யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
ஓகேங்க சார்.
இதுதான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வீட்டிலேயே வச்சும் செய்யலாம், ஆல்ரெடி ஷாப் இருந்தாலும் இருந்தாலும் கடையில் செய்யலாம்.
ஓகேங்க சார். நம்ம வீட்டில் வச்சு தான் செய்கிற மாதிரி இருக்குங்க சார்.
ஓகே
ஷாப்பெல்லாம் இல்லை. Hello sir. Hello.
ஆ sir சொல்லுங்கள்.
ஆ சார் கேட்குது. ஆ இல்லைங்க சார், வீட்டில் வச்சு செய்கிற மாதிரி தாங்க சார் ஐடியா. அதுக்கு தாங்க சார்.
வீட்டில் வச்சு செய்யலாம் சார், வீட்டில் வச்சு தாராளமாக நீங்கள் செய்யலாம்.
ஓகேங்க சார்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டீரியாங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஒரு ரொட்டேஷனுக்கு ஒரு பத்தாயிரத்துலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் கொஞ்சம் வருமானம் நல்லாயிருக்கும்.
ஓகேங்க சார்.
அதே மாதிரி உங்களுடைய ஹார்டான உழைப்பு இதெல்லாம் பொறுத்தமையும். பார்ட் டைமாக செய்யலான் இருக்கீங்களா ஃபுல் டைமாவா?
ஆ இல்லை சார், இப்போதைக்கு நான் பார்ட் டைமாக செய்யலான்னு தாங்க சார் இருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் இஎம்ஐ லோன்லாம் இருக்குங்க சார். மந்த்லி இன்கம் கம்பல்சரி வேணும். இப்போ கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இல்லை ரெவன்யூக்கு ஓரளவுக்கு ஃபிக்ஸட் பண்ணிவிட்டு வேணால் ஃபுல் டைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேங்க சார்.
நீங்கள் தாராளமாக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு பார்ட் டைமாகவே செய்யலாம்,
ஓகேங்க சார்.
கிடையாது. உங்களுக்கு திறமை இருந்தால் நீங்கள் ரெண்டு வேலையுமே பார்க்கலாம். இதில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அந்த ஏரியா மக்கள் தொகை, உங்கள்கிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, உங்களுடைய உழைப்பு, இதெல்லாம் பொறுத்து இதோட இன்கம் வந்து ஒரு லட்ச ரூபா வரைக்குமே இருக்குது.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இன்கம் வரும். இதில் வந்து எந்த வித நூறு சதவீதம் நஷ்டமே கிடையாது, பயப்பட கிடையாது.
ஓகேங்க சார்.
அதான் இதில் நான் மறுபடியும் சொல்கிறது. என்ன ரொட்டேஷனுக்கு அமௌண்ட் காலையில் கொண்டு வரீங்களோ அவங்க ரேகை வச்சு பணம் எடுத்த உடனே நமக்கு உள்ளே வந்துடும். உள்ளே வந்து கேஷாக கொடுக்குறோம்.
ஓகேங்க சார்.
உள்ளே இருக்கிற டிஜிட்டல் கேஷை நம்ம போகும்போது போய் ஏடிஎம்ல எடுத்துகிட்டே போகிறோம், அவ்வளோதானே ஒழிய இங்கே எந்த இடத்துலையுமே நீங்கள் பத்தாயிரமோ பத்து லட்சமோ பணம் லாக்குடு கிடையாது.
ஓகேங்க சார்.
இதுதான் இதோட மெயின் கான்செப்ட். தாராளமாக நீங்கள் பார்ட் டைமாக செய்யலாம். நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை, அமௌண்ட் எங்கேயும் லாக் இல்லை அப்படிங்கிறது தான் இதோட மெயின் கான்செப்ட். நீங்கள் கம்பெனியில் வேலை செய்கிறீங்கன்னா கம்பெனிக்கு சும்மா இது ஆண்ட்ராய்டு மொபைலில் ஒரே ஒரு ரேகை வைக்கிற மிஷினை பாக்கெட்டில் போட்டு போனீங்கன்னா கம்பெனி எல்லாருக்கும் ரேகை வச்சு பணம் எடுத்து கொடுக்கணும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். இப்போ என் கூட ஒர்க் பண்ணுறவங்களோட சேலரி கூட நான் எடுத்து கொடுத்து நான் இதில் ஜென்ரேட் பண்ணிக்கலாமாங்க சார்?
தாராளமாக தாராளமாக எடுத்து கொடுக்கலாம். அவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரலாம். ஒன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டில் பணம் உள்ளே வந்தாலும் வெளியே போனாலும் உங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும்.
ஓகேங்க சார்.
அப்போ கேம்ப் மாதிரி போட்டு இப்போ ஒரு பேங்க் ஒரு கம்பெனியில் பத்து பேர் வேலை செய்கிறாங்கன்னா கேம்ப் மாதிரி போட்டு பத்து பேர்த்துக்கு இன்ஸ்டண்ட்டாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் சார். நீங்கள்
ஓகே ஓகேங்க சார்.
ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல இதுதான். லீகலானது, ஆர்பிஐக்கு கீழே இருக்குது. இந்தியன் பேங்குக்கு என்ன பாதுகாப்போ அதே தான் நமக்கும். அதனால் உங்களுக்கோ இல்லை பணம் போடுற கஸ்டமருக்கோ எந்த வித ஆபத்தும் எதுவுமே கிடையாது.
ஓகேங்க சார். இப்போ கஸ்டமர் நம்ம வந்து கே கேஷ் எடுக்கிறாங்கன்னா அந்த அமௌண்ட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிருமாங்க சார்?
கிரெடிட் ஆனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தரப்போகிறோம். கேஷ் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா
ஓகேங்க சார்.
ஃபிங்கர் வச்சு ஆதார் நம்பர் போட்டு அமௌண்ட் எவ்வளோன்னு போட்டு அடுத்த மூணு செகண்டில் நம்ம வேலெட்டுக்கு பணம் வந்துடும்.
சரிங்க சார்.
வந்ததை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் அவங்களுக்கு நம்ம கொடுக்கவே போகிறோம்.
ஓகே ஓகேங்க. இப்போ ஏடிஎம் கார்டு மூலிமா எடுக்கிறதா இருந்தாலும் அதே தானேங்க சார்?
ஆ ரெண்டுமே ப்ராசஸாக தான். நீங்கள் எங்கேயுமே பாருங்கள், இதில் செய்கிற எல்லா ப்ராசஸ்க்குமே உங்கள் காசை முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வெயிட் பண்ணுறது இல்லை.
ஓகே ஓகேங்க.
முதல்ல அவங்க காசு ஃபிங்கர் வச்ச உடனே நம்ம வேலெட்டுக்கு வந்துருச்சுன்னு உறுதிப்படுத்திக்கிட்டு தான் அவங்களுக்கு கேஷ் கொடுக்க போகிறோம்.
ஓகேங்க சார். ஓகே.
ஏடிஎம் கார்டு போட்டதுக்கப்புறம் நமக்கு உள்ளே வந்ததுன்னு உறுதிப்படுத்திக்கிட்டு தான் அவங்களுக்கு கேஷ் கொடுக்க போகிறோம்.
சரிங்க சார். இப்போ இதுக்கு நம்ம மினி மினிமம் ட்ரான்சாக்ஷன் எவ்வளோங்க சார்? எப்பவும் போல் நூறு ரூபாய்ங்களா இல்லை இல்லை ஆயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சு தான் இருக்காங்க சார்?
இல்லை இல்லை, நூறுரூபா தான், நூறுரூவா தான் மினிமம்.
நூறுரூபா தான் மினிமம் ட்ரான்.
ஆமாம்.
ஓகேங்க. இப்போ இதுக்கு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு எப்படிங்க சார் நம்ம அப்ளை பண்ணுறது?
இதுக்கு ஒரு பயோமெட்ரிக் மிஷின்
ஓகேங்க சார்.
அதனால நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் அது என்ன மிஷின்னு டீட்டெயில் அனுப்புகிறேன்,
சரிங்க சார்.
பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம மூணாயிரம் ரூபா போதும் மிஷினுக்கு.
ஓகேங்க சார்.
வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில்
இப்போ வாட்ஸ்அப் கால் பண்ணுங்களா சார், வீடியோ கால் பண்ணட்டுங்களா?
வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மட்டும் போடுங்க, நான் டீட்டெயில் போட்டுடுறேன், பார்த்துட்டு.
சரி ஓகேங்க சார். ஆ இப்போ இதுக்கப்புறம் சின்னதாக ஒரு ப கால்குலேட்டர் மாதிரி ஒரு மிஷின் மாதிரி காட்டினாங்கங்க சார், அதுவும் வாங்கணுங்களா?
அது சார் நீங்கள் ஆப்ஷன் எப்படியோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு எதை மூவ் பண்ணலான்னு இருக்கீங்க? ஏடிஎம் கார்டு போட்டு எடுத்து கொடுக்குற மாதிரி பொட்டன்ஷியல் அதிகமாக இருக்கா? ரேகை வைக்கிற மாதிரி போட்டேன் ரேகை வச்சு எடுக்கிற மாதிரி பொட்டன்ஷியல் அதிகமாக இருக்கா அந்த ஏரியாவில்?
அது ஒன்று.
இல்லை சார், இப்போ கொலீக்ஸ் எல்லாமே வெளியில் போய் ஏடிஎம் தான் எடுக்கிறாங்க, கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே.
ம்
சப்போஸ் அவங்களுடைய அமௌண்ட்டை நான் எடுத்து கொடுத்து அது மூலிமா எனக்கு இன்கம் எடுக்கிற மாதிரி தான் ஒரு ஐடியா. இப்போ
அதுதாங்க ரெண்டு ரீசன், ரெண்டு வகையாக பணத்தை விட்ரா பண்ணலாம். ஒன்று ரேகை வச்சு ஆதாரில் எடுக்கலாம், இன்னொன்று ஏடிஎம் எடுக்கலாம்.
இல்லை சார்.
இது ரெண்டு மிஷின் வேணும்னாலும் பேக்கேஜாக வாங்கிக்கிங்க ஐடியோட. இல்லை சார் இதில் ஒன்று தான் இங்கே அதிகமாக பொட்டன்ஷியல், நான் அதனால் வந்து இப்போ ஏ ஏடிஎம் மிஷின் மட்டும் வாங்கிக்கிறேன் அல்லது பயோமெட்ரிக் மட்டும் வாங்கிக்கிறேன்னாலும் ஓகே தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே. இப்போ பயோ இப்போ நம்ம வாங்கணும் அப்படின்னா கம்பல்சரி அதில் நம்ம லாகின் பண்ணியே ஆகணுமாங்க சார்?
புரியல சார்.
இல்லைன்னா இப்போ பயோமெட்ரிக் நம்ம இப்போ ஏடிஎம் பயோமெட்ரிக் ரெண்டுமே வாங்கிட்டோம்.
ம்
சப்போஸ் நம்ம ஏடிஎம் மட்டும்தான் நான் பார்த்துட்ருக்கிறேன், பயோமெட்ரிக் பார்க்கல அப்படின்னா அது ஏதாவது பின்னால் ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமாங்க சார்? இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லையாங்க சார்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த ஏரியா நீடு என்னவோ அதுதான் நம்ம பண்ண போகிறோம்.
ஓகேங்க சார்.
அதெல்லாம் இது செய்யணும் அதை செய்யணும்னு எந்த வித டார்கெட்டும் கிடையாது.
சரிங்க சார்.
அதனால நீங்கள் ஃப்ரீ மைண்டடாக வேலை செய்யலாம். உங்களுக்கு என்ன வருமானம் இன்கம் வேணுமோ அந்த அளவுக்கு செய்யலாம்.
ஓகே ஓகேங்க சார். சரிங்க சார். இப்போ நம்ம ஏடிஎம் ரெண்டுமே சேர்த்து வாங்குற மாதிரி இருந்தால் அதுக்கு டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க சார். நம்ம அது ரெண்டுமே பார்த்துறேன் நான்.
ஓகே ஓகே, நான் அதை ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மட்டும் போடுறேன்.
ஓகேங்க சார். சார் உங்கள் நேம் சார்?
Bala.
ஓகேங்க சார். உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுறேங்க சார். இப்போ வேறு இதுக்கு நான் இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து என்னுடைய கை அமௌண்ட்டு மட்டும்தான், இதுக்கு வேறு எதுவும் இல்லை.
ஆமாம், வேறு எதுவுமே இல்லை.
ஓகேங்க சார். இதுக்கு நான் அப்ளை பண்ணுறதுக்கு எப்போங்க சார் பண்ணணும்?
உடனே பண்ணலாம். நீங்கள் டீட்டெயில்ஸ் மட்டும் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், உடனே பண்ணலாம்.
சரிங்க சார். நீங்கள் நான் உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேங்க சார். டீட்டெயில்ஸ் நான் எப்போ சார் என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணும்னு சொல்லுங்கள், நான் ஃபில் பண்ணி அனுப்பிச்சி விட்டுறேங்க சார். ப்ராசஸ் பண்ணிடலாங்க சார் நம்ம.
ஓகே ஓகே, நீங்கள் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க.
ஆ சரி ஓகேங்க சார். இப்போ நான் அனுப்பிச்சுட்றேங்க சார்.